வணக்கம். Bakthi Pasi அன்பர்களுக்கு ஐ ஒளி ஊடகம் குறள் சந்தையிலிருந்து திருக்குறள் என்னும் சத்தான செறிவான உணவை வாங்கி அளித்து வருகிறது. திருக்குறளின் முதல் நாற்பது குறட்பாக்கள் நான்கு அதிகாரங்கள் முன்னுரை போல, இந்த நூலுக்கு முன்னுரை போல அமைந்திருக்கின்றது. இந்த நாற்பது குறட்பாக்களை சரியாக உள்வாங்கிக் கொண்டோமே ஆனால் நாம் ஆயிரத்தி முன்னூற்று முப்பது குறட்பாக்களை திருவள்ளுவர் வலியுறுத்தி சொல்லியிருக்கின்ற அத்தனை கருத்துகளையும் நாம் ஒருவாறு உள்வாங்கிக் கொண்டதற்கு சமம். இதுவரை நாம் இரண்டு அதிகாரங்கள் பார்த்துள்ளோம். கடவுள் வாழ்த்து, வான்சிறப்பு. கடவுள் வாழ்த்து எதை பற்றி பேசுகிறது? கடவுள் வாழ்த்து கடவுளின் பெருமையை, கடவுளின் ஆற்றலை பேசுகின்றது. வான்சிறப்பு எதை பற்றி பேசுகின்றது? கடவுளின் கருணை வடிவமாகிய மழையின் ஆற்றலை, மழையின் சிறப்பை பற்றி பேசுகின்றது. இப்பொழுது மூன்றாவது அதிகாரம் நீத்தார் பெருமை. நீத்தார் யார்? நாம் வழக்கில் நீத்தார் என்றால் நம்முடன் இருந்து இப்போது இல்லாதவர்கள், நம்முடன் இருந்து இப்போது பிரிந்தவர்கள், நம்முடன் இருந்து இறந்தவர்கள், இவர்களை நாம் நீத்தார் என்று குறிப்பிடுகின்றோம். ஆனால் திருவள்ளுவர் சொல்லும் நீத்தார் என்பவர் பற்றுகளை துறந்த துறவியர், முற்றத் துறந்த முனிவர், இவர்களை திருவள்ளுவர் நீத்தார் என்று குறிப்பிடுகின்றார். இந்த நீத்தார் எதை துறந்தவர்? பற்றுகளை துறந்தவர். ஆனால் எதை கொண்டவர்? ஒழுக்கத்தை கொண்டவர். ஒழுக்கம் என்றால் நல்லொழுக்கம். நல்லொழுக்கம் எதை தரும்? நல்லொழுக்கம் நல்லொழுக்கத்தில் அவரவர்க்கு காட்டப்பட்ட நெறியில் அவர்கள் நின்றால் அந்த ஒழுக்கத்தில் நிற்க அறம் வளரும். அறம் வளர்ந்தால் என்னாகும்? அறம் வளர்ந்தால் பாவம் தேயும். அதாவது பாவத்திற்கு காரணமாகிய தீ செயல்களை நாம் துறந்து விடுவோம். பாவம் தேய்ந்தால் என்னாகும்? அறியாமை விலகும். எல்லா தீச்செயல்களையும் எவ் எதனால் செய்கின்றோம்? அறியாமையால் செய்கின்றோம். பாவம் தேய்ந்தால் இந்த அறியாமை விலகி அறிவு ஏற்படும். எதை பற்றிய அறிவு? இந்த உலகில் நிலைத்த பொருள் எது, நிலையில்லாத பொருள் எது என்று நாம் ஒருவாறு தெரிந்து கொள்ள முற்படுவோம். நிலைத்த பொருள் என்பது மெய்ப்பொருள், கடவுள். நிலையில்லாத பொருள் மற்றவை அனைத்தும் நிலையில்லாத பொருட்கள். எனவே இந்த வேறுபாடு நமக்கு தோன்றியதன் காரணமாக என்ன நிகழும்? நாம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில் நாம் இனிமேல் எடுக்கப் போகின்ற பிறவிகளை ஏற்படுகின்ற இன்பங்களில் ஓர் உவர்ப்பு ஏற்படும். இன்பங்களில் இன்பம் ஏற்படாது, இன்பங்களை பற்றிய ஓர் உவர்ப்பு ஏற்படும். அவ்வாறு உவர்ப்பு ஏற்பட்டால் என்ன ஆகும்? பிறவி ஒரு துன்பம் என்று புரியும். இந்த பிறவி துன்பத்திலிருந்து எப்படி விடுபடுவது? இந்த பிறவி துன்பத்திலிருந்து விடுபடுவதற்கு வழி யோக நிலைகளில் நின்று மெய்ப்பொருளை பற்றி சிந்திப்பது, பிறவாமை வீடு பேற்றை அடைவது எப்படி என்று சிந்திப்பது. இவ்வாறு சிந்திக்க தொடங்கும் பொழுது நாம் நமது அகப்பற்றுகளையும் நமது புறப்பற்றுகளையும் நீ கைவிடுவோம். ஒருவாறு அவற்றிலிருந்து நீங்கி விடுவோம். அகப்பற்று என்பது என்ன? என்னால் முடியும், நான் தான் காரணம் என்கின்ற என்கின்றதே நான் என்பது அகப்பற்று. எனது என்பது புறப்பற்று. அதாவது எனது மனைவி, எனது மக்கள், எனது வீடு என்று, எனது சொத்து என்று உடைமை கொண்டாடுவது, உடைமையின் மேல் உரிமை கொண்டாடுவது எனது என்ற புறப்பற்று. இந்த யான் எனது என்ற மயக்கங்களிலிருந்து, பற்றுகளிலிருந்து, அவாக்களிலிருந்து நீங்கியவர்கள் துறவியர். நீத்தார் பெருமையின் முதற்குறள் ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் பனுவல் துணிவு. இந்த குறளில் பனுவல் என்றொரு சொல். பனுவல் என்றால் என்ன? பனுவல் என்பது நூலா? ஆம், நூல்தான். ஆனால் நூலிற்கும் மேலான ஒன்று. நூல் என்பது ஒருவரின் கருத்துக்களை, ஒருவரின் சிந்தனைகளை தொகுத்து ஒருவர் படிப்பதற்காக வெளியிடப்படக்கூடிய புத்தகம். ஆனால் பனுவல் என்பது ஒரு ஆராய்ச்சி கட்டுரை போல பல நூல்களை படித்து அவற்றுள்ள கருத்துக்களையெல்லாம் உள்வாங்கி இதுதான் சிறந்த கருத்து என்று சான்றோர்களால் நமக்கு தரப்படுவது பனுவல். இந்த பனுவல் என்ன சொல்லுகின்றது? நீத்தாரின் விழுப்பம்தான், நீத்தாரின் சிறப்புதான், சிறப்புகளெல்லாம் மேலான சிறப்பு, நீத்தாரின் பெருமைதான் எல்லா பெருமைகளிலும் உயர்ந்தது என்று கூறுகின்றது. எல்லா சமய அறிஞர்களும் அவர்கள் எந்த சமயத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் தங்களுடைய கொள்கைகளில் ஒருவருக்கொருவர் முரண்பாடான கருத்துக்களை கொண்டிருந்தாலும் அனைத்து சமய பெரியார்களும் ஒத்துக்கொண்டுள்ள ஒரே ஒரு விடயம் என்னவென்றால் நீத்தாரின் பெருமை. நீத்தாரின் பெருமைதான் மிகச் சிறந்த பெருமை என்று அவர்களெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். அப்படி நீத்தார் என்ன செய்கின்றார்கள்? நீத்தார் அவர்களுடைய ஒழுக்கத்தில் நிற்கின்றார்கள். துறவியராக இருப்பவர்கள் அவர்களுடைய ஒழுக்கத்தில் நிற்றல் மிகவும் எளிதான செயலா? இல்லை. உங்களுக்கு ஓர் நிகழ் எடுத்துக்காட்டு காட்ட வேண்டுமென்றால், ஒரு போர்ப்படையில் ஒரு போர் வீரன் சென்று பணியாற்றுவது மிகவும் எளிதான வேலை அன்று. அவன் வீட்டில் இருப்பது போல் இருக்க முடியாது. அவன் காலையில் எழுந்திருக்க வேண்டும், உடற்பயிற்சி செய்ய வேண்டும், நடக்க வேண்டும், ஓட வேண்டும், முதுகை வளைக்க வேண்டும், நிமிர்த்த வேண்டும், துப்பாக்கி பிடித்து சுடுதல் பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும். அவனுக்கு வீட்டில் இருப்பது போல் சாப்பாடு கிடைக்காது. அவன் தன்னுடைய விருப்பு வெறுப்புகளை விட்டுவிட்டு கிடைத்த உணவை ஏற்க வேண்டும். கூடாரங்களில் வாழ வேண்டும். தட்ப வெப்பநிலை எப்படி இருந்தாலும் அதற்கு தன்னை தகுதியுள்ளவனாக்கி கொள்ள வேண்டும். இவ்வாறு இருந்து அவன் போர்ப்படையில் பணிபுரிய வேண்டும். இதே போலத்தான் துறவியும் எல்லா பற்றுகளையும் விட்டுவிட்டு, யான் எனது என்ற புறப்பற்றுகளை எல்லாம் விட்டுவிட்டு, இதெல்லாம் இந்த உலகத்தில் இருப்பதெல்லாம் மாயை, இந்த உலகத்தில் எல்லாமே நிலையில்லாதவை, நிலையான பொருள் கடவுள் ஒருவரே என்று அவரை நாடும் பொருட்டு மற்றவற்றையெல்லாம் கைவிட்டு இந்த பிறவியின் மேல் பிறவி இன்பங்களின் இன்பங்களை வெறுத்து பிறவாமையை நோக்கி செல்ல வேண்டும் துறவியர். இவ்வாறு செல்லும் துறவியர், அதாவது ஒழுக்கத்தில் நின்று துறந்த துறவியர், நீத்த துறவியர், இவர்களின் பெருமையையே எல்லா சமய அறிஞர்களும் பெரிதாக பேசுகின்றனர் என்று சொல்லுகின்றார் திருவள்ளுவர். திருவள்ளுவர் சொல்வதில் ஒரு முக்கிய குறிப்பு உள்ளது. அதாவது திருவள்ளுவர் இதை தனது குறிப்பாக, தனது முடிவாக சொல்லாமல் இது எல்லா அறிஞர்களும் ஒத்துக்கொண்ட முடிவு என்று சொல்லுகின்றார். இதைவிட ஒருவர் உறுதியாக சொல்ல முடியாது துறவியரின் பெருமையை. துறவியரின் பெருமையே, துறவியரின் சிறப்பே மற்ற எல்லா சிறப்புகளிலும் மேலான சிறப்பு என்பதாம். இதைத்தான் திருவள்ளுவர் துறவியரின் பெருமையாக, நீத்தார் பெருமையின் முதல் குறளாக வைத்துள்ளார். இந்த முதற் குறளை நாம் ஒருவாறு சிந்தித்துள்ளோம். இனி மற்ற ஒன்பது குறள்களை இனி வரும் நாட்களில் நாம் ஒவ்வொன்றாக சிந்திக்கலாம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.